நண்பர்களே, இது உங்கள் R N power channel. உங்கள் வீட்டில் வரும் மின் கட்டணம் அதிகமாக வருகிறது என்று கவலைப்படுகிறீர்களா? இப்பொழுது உங்கள் மின் கட்டணத்தை ஐம்பது சதவீதம் வரை குறைக்க எளிய ஐந்து டிப்ஸ்களை பார்க்கலாம். முதலாவது டிப்ஸ், LED lights பயன்படுத்துங்கள். பழைய bulbs, C F L bulbs எல்லாம் அதிக கரண்ட் எடுத்துக்கொள்கிறது. எல்இடி புள்ளிகள் எட்டு சதவீதம் குறைந்த பவர் எடுத்துக்கொள்கிறது. ஒரு மாதம் முழுவதும் பார்த்தால் இது lighting பக்கம் alone பத்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை மின் கட்டணத்தை குறைக்கும். இரண்டாவது டிப்ஸ், ஸ்டார் ரேட்டட் appliances தேர்வு செய்யுங்கள். A C, fridge, washing machine வாங்கும்போது ஃபைவ் ஸ்டார் ரேட்டட் appliances வாங்கினால் மிகுந்த மின்சார சேமிப்பு கிடைக்கும். ஐந்து நட்சத்திர ஏசி வாங்கினால் பழைய ஏசியை விட முப்பது சதவீதம் குறைந்த கரண்ட் எடுத்துக்கொள்ளும். மிகவும் நீண்ட காலத்தில் இதில் பெரிய அளவில் பணம் சேமிக்கலாம். மூன்றாவது டிப்ஸ், ஸ்டாண்ட்பை பவர் வேஸ்டேஜை நிறுத்துங்கள். பலரும் T V, laptop, set-top box எல்லாம் ஸ்டாண்ட்பையில் விட்டு விடுகிறார்கள். அவை அனைத்தும் plug-க்கு சார்ந்து இருந்தால் continuous-ஆக பவர் எடுத்துக்கொண்டே இருக்கும். அதனால் பயன்படுத்தாத போது அனைத்தையும் plug இருந்து கழற்றுங்கள். நான்காவது டிப்ஸ், ஏசி மற்றும் ஃபேனை சீராக பயன்படுத்துங்கள். ஏசியை இருபத்து நான்கு டிகிரி செல்சியஸில் வைத்தால் மிகுந்த பவர் சேவ் செய்யலாம். இதை இருபத்து ஆறு டிகிரி செல்சியஸுக்கு மேல் வைத்தால் இன்னும் சேவ் செய்யலாம். அதிகம் கரண்ட் சேவ் செய்ய பிஎல்டிசி ஃபேன்ஸை பயன்படுத்துங்கள். பழைய ஃபேன்களை பிஎல்டிசி ஃபேன்ஸாக மாற்றினால் அறுபது சதவீதம் வரை ஃபேன் கரண்ட் சேவ் செய்யலாம். டைமர் ஆப்ஷன் ஐ பயன்படுத்தினால் இரவில் தேவையற்ற செலவை கட்டுப்படுத்த முடியும். ஐந்தாவது டிப்ஸ், சோலார் பேனல் ஒன்று நல்ல முதலீடு. ஒரு முறை நல்ல சோலார் பேனல் சிஸ்டம் அமைத்தால் உங்கள் மின் கட்டணத்தை வருடம் முழுவதும் குறைத்து விடலாம். அதே நேரத்தில் அரசாங்கத்திடமிருந்து சப்சிடி மற்றும் நெட் மீட்டரிங் போன்ற வசதிகளும் கிடைக்கும். இது ஒரு நீண்ட கால முதலீடு, ஆனால் மிகவும் பயனுள்ளது. இவை தவிர போனஸ் டிப்ஸாக வாரம் ஒரு முறை உங்கள் கரண்ட் யூசேஜை கண்காணியுங்கள். எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் மானிட்டர் மூலம் இது எளிதாக செய்யலாம். இதை பார்க்கும்போது எங்கு அதிக கரண்ட் செலவாகிறது என்பதையும் கண்டுபிடித்து சரி செய்யலாம். இந்த டிப்ஸுகள் உங்களுக்கு உதவியாக இருந்ததா? அப்படி என்றால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இப்படியான பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.